இங்கே நாம் ஏற்படுத்தி சிறப்பிக்க காரணமாக இருந்த அனைத்து முன்னாள் மாணவர்களுக்கும் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறதான அகில் அவர்களுக்கும் எங்கள் அனைத்து ஆசிரியர்கள் சார்பாக செயல்பட்டேன். அந்த ஆசை இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எத்தனையோ பெருமா அடி அத்தனை தன்னாலே தன்னாலே சொன்னத சொல்லிலே சாமி தன்னாலே. இது ஒரு காதலிக்காக நல்லாயன் பள்ளி மாணவரெல்லாம், நல்லாயன் பள்ளி மாணவரெல்லாம், எத்தனையோ விழா கண்டவர்கள் இங்கே, ஆனா அத்தனையும் போல பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. தந்தானே தந்தானே தங்கத்தை போல சாமி தந்தானே தந்தானே எங்க ஆசாங்க என்ற மகிழ்வோடு இந்த விழாவினை நீங்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எண்ணுகின்ற போது நானே நீங்கள் பேசுறதுனா வடிவேல் சொல்ற மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கிறது நடுவுல, சரியா? அன்பு மாணவ செல்வங்களே, எங்களுக்கு ஆசிரியர் விருது வழங்கவில்லை. ஏன் வழங்கவில்லை என்றால், இன்று நீங்கள் எல்லாம்
எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லாயின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு இன்று கோவை மாநகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. இன்று மாணவர்கள் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். சுமார் ஒரு 35-40 ஆண்டு காலத்துக்கு பிறகு என்னுடைய உறவுகளெல்லாம் சந்திக்கும் பொழுது உண்மையிலே மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். முகங்கள் மறந்தாலும் அந்த நினைவு அலைகள் மறக்கவில்லை. ஒரு ஒரு நபரையும் கட்டித் தழுவி முத்தமிட்டு நாங்களெல்லாம் அன்பை பரிமாறிக்கொண்டோம். ஆசிரியர்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்றோம். நன்றி.
எவ்வளவு வருஷம் ஆச்சு இந்த பள்ளி விட்டு போய்?
இந்த பள்ளியை ஒரு 40 ஆண்டு காலத்துக்கு பிறகு இன்று மாணவர்களை சந்திக்கின்றோம். எனது பெயர் ஏ கார்த்திகேயன். நீலகிரி மாவட்டம் கூடலூர் வந்து இந்த விழாவிற்காகவே நான் வந்துள்ளேன்.